Hi friends, welcome to House of Chicken. ஷவர்மானாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதையே சிம்பிளாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்டை வச்சு எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் முட்டை வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம டூ இன் ஒன்னாக பண்ண போகிறோம். அடியில் வந்து முட்டையை வேக வைக்க போகிறோம், மேத்தட்டில் வந்து சிக்கனை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இட்லி பாத்திரத்தில் மேத்தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு துணி போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் போன்லெஸ்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு குழிலையும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீழே முட்டையும் மேலே நான் சிக்கனும் வச்சு வேக வைக்கிறேன். இதை ஒரு கால் மணி நேரம் வேக வச்சனாலே நமக்கு முட்டையும் வெந்துடும், சிக்கனும் வெந்துடும். நம்ம ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா வெந்திருக்கு. கீழே நல்லா முட்டையும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம முட்டையை வந்து வாம் வாட்டரில் வந்து எடுத்து போட்டுக்கலாம். நமக்கு முட்டையும் சிக்கனும் வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ரெட்டாக எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பூரி கட்டாயில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா நமக்கு ப்ரெட்டை பொரிக்கும் போது கொஞ்சம் புஃப்னு உப்பி வரும். இப்போ ஒரு கிளாஸை வச்சு இந்த மாதிரி ஹோல் பண்ண போகிறோம். இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையும் இந்த சைஸில் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த ரவுண்ட் ஷேப் அந்த ப்ரெட்டையும் நாம் ஒரு ரெண்டு தடவை கொஞ்சம் பூரிக்கட்டையை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணது போக மிச்சம் இருக்க ப்ரெட்டை வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ப்ரெட்டை வந்து ரெண்டு மூணு பீஸாக பிச்சு போட்டு நல்லா அடிச்சுட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சிக்கனும் நல்லா ஆறி வந்திருக்கு. அதை நாம் நல்லா கையாலேயே கொஞ்சம் உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கனை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக நல்லா இது பண்ணி உதுத்து விட்டுக்கிட்டோம்னா shawarma சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனை வச்சு குட்டி குட்டியாக நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உதுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப் துருவின கேரட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன ஃப்ளேவர் வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட்டும் முட்டைக்கோசும் ஒரு ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைனஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மைனஸு, மிளகுத்தூள், டொமேட்டோ சாஸ் வந்து எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போ அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு உள்ள ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேலே கோட்டிங் கொடுக்குறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போது முட்டைக்கு தேவையான அளவு நாம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கோட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நல்லா உள்ளே டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையும் முட்டையில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து கோட்டிங் கொடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நமக்கு வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மிதமான சூட்டிலே வேக வைங்க, இல்லைன்னா கருகிரும். கொஞ்சம் பொன்னிறமாக வாகிற வரைக்கும் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு ப்ரெட்டை எடுத்து அதை ரெண்டாக நடுவில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நமக்கு ரெண்டு துண்டாக கிடைக்கும்.
அதுக்கப்புறமா ஒரு சைடில் ப்ரெட்டை எடுத்து நைஃப்பை வச்சு நீங்கள் கடுப்பு என்ன செய்யணும்னா ஒரு கோடு போடணும். இந்த மாதிரி நீங்கள் கிழிச்சு விட்டிங்கன்னா நமக்கு பாக்கெட் மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு சைடும் உள்ள ப்ரெட்டையும் அதே மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு ஒன் சைடு உள்ளதை எடுத்து நம்ம நடுவில் கீறல் போட்டோம்னா நமக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்கிற மாதிரி ஒரு லேயர் கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனாக வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சிங்கை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிம்பிளான ஈஸியான வீட்டிலே சுலபமாக செய்யக்கூடிய Bread Shawarma நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.